வணக்கம் வணக்கம். இப்போ வந்து நம்ம கூட Pineapple star இருக்காரு. வாங்க, அவர் கூட கண்டினியூ பண்ணலாம்.
வணக்கம் வணக்கம் மக்களே. நான் தான் உங்களோட நடிப்பு அரக்கன் Pineapple star பேசுகிறேன். ஹா.
ஓகே சார், இப்போ சில வேர்ட்ஸ் சொல்லுவோம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் expression கொடுக்கணும்.
ஹஹஹா, கொடுங்க கொடுங்க.
ஃபர்ஸ்ட் கோபம்.
கோபமாமா? ஓகே. அவ்வளோதான் அவ்வளோதாம்மா.
Wow, super sir, super sir. Next அழுகை.
ஹஹஹா, அவ்வளோதாம்மா அழுகை.
Wow wow, super sir, super sir. ரொம்ப ஃபீல் பண்ணீங்க சார்.
எல்லாமே நேச்சுரல் தாம்மா.
Fine sir, fine. Next புன்னகை.
ஹஹா, புன்னகையா? ம், புன்னகை.
Wow, super sir, super sir. அடுத்து காதல் சார், காதல் காதல்.
காதல் காதலாமா? ம், ஓகே. ஹஹஹா, அவ்வளோதாம்மா.
Wow wow, super sir, super sir.